அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம் சகோதர சகோதரிகளே. ஆங்கிலத்தில் எழுதக்கூடிய பேசக்கூடிய ஞானிகளில் எனக்கு ரெண்டு பேரை ரொம்ப பிடிக்கும். ஒருத்தர் ஜே கிருஷ்ணமூர்த்தி, இன்னொருத்தர் ஓஷோ. ஓஷோ வந்து அப்பப்போ கொஞ்சம் ரொம்ப கிண்டலாக பேசுவார். ஜே கிருஷ்ணமூர்த்தி ரொம்ப சீரியஸ். இருந்தாலும் ஓஷோட்ட வந்து அப்பப்போ சில விஷயங்களுக்கு அவர் சொல்கிற விளக்கம் வந்து உலகத்தில் வேறு யாரும் அப்படி சொல்ல முடியாது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அப்படிங்கிற மாதிரி இல்லை, அது உண்மையும் கூட. உதாரணமாக ஜென் பற்றி அவர் பேசுனது, சூபிசம் பற்றி அவர் பேசுனது, இதெல்லாம் ஒரு கிளாசிக் அப்படின்னு சொல்லலாம். அதில் walking in Zen, sitting in Zen அப்படின்னு ஒரு புத்தகம் இப்போ எல்லாமே பிடிஎஃபாக கிடைக்கிது. ஓஷோ எல்லா புத்தகங்களுமே வந்து பிடிஎஃபாக கிட்டத்தட்ட முப்பதாயிரம் பக்கம் வர இருக்குது என்கிட்ட மட்டுமே. பிடிஎஃபாகவும் படிக்கலாம், இல்லை இ புக்காகவும் படிக்கலாம், இல்லை புத்தகமாகவும் படிக்கலாம். அந்த walking Zen, sitting in Zen அப்படிங்கிறத வந்து அந்த ஒரு கான்செப்டே ரொம்ப ஒரு அழகான கான்செப்ட். ரொம்ப தியானத்தை பற்றின ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கவங்களுக்கு தேவையான அவசியமான ஒரு தகவலை வந்து அவர் சொல்கிறார். அது என்ன அப்படின்னா, ஒரு ஒரு நாளைக்கு நீங்கள் ஒரு அரை மணி நேரம் இல்லை ஒரு மணி நேரம் முக்கால் மணி நேரம் தியானம் பண்ணுறோம் அப்படின்னு வச்சுக்கோமே. இப்படி செய்கிறது வந்து நல்ல விளைவுகளை தராது. இது இது தியானமே இல்லை. ஒரு மணி நேரம் நல்ல ஒரு தியான மனநிலையில் இருப்பேன், அதுக்கப்புறம் பழையபடி உருப்படாத மனநிலையிலேயே டுவெண்ட்டி த்ரீ ஹவர்ஸும் இருப்பேன் அப்படின்னு அப்படிங்கிறது வந்து ஒரு மெடிடேட்டிவ் ஸ்டேட்லேயே நான் ஒன் ஹவர் இருப்பேன், ஒரு நான் மெடிடேட்டிவ் ஸ்டேட்டில் நாலு பூரா மீதி நாலு பூரா இருப்பேன் அப்படிங்கிறது வேறு தியானம் அல்ல. தியான மனநிலை இருந்தால் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் அப்படியே தான் இருக்கணும். அப்படிதான் புத்தர் இருந்தாருன்னு சொல்லி ஒரு உதாரணம் கொடுக்குறாரு. புத்தர் தூங்கும்போது ரொம்ப அழகாக இருக்குமா பார்க்குறதுக்கு. அது கூடவே இருந்த ஆனந்தர் அவருடைய சொந்தக்காரர் தான் கூடவே இருந்தார். அவர் ஒரு நாள் பூரா என்ன பண்ணுறாரு புத்தர்னு வாட்ச் பண்ணலாம்னு வாட்ச் பண்ணிட்டே இருக்கார். ஒரு சிலை மாதிரி புத்தர் படுத்து தூங்குறாரு. சைடில் படுத்து அப்படி தள்ள கை வச்சு அப்படி உடம்புல மேலே கையை வச்சுக்கிட்டு தூங்குறாரு. அந்த போஸ்டர் மாறவே இல்லை. அதே நிலையிலே அவர் விழிக்கிற வரைக்கும் அப்படியே தான் இருந்தார். அப்போ காலையில் விழித்த உடனே ஆனந்தர் கேட்குறாரு, என்ன புத்தா நீங்கள் வேணும்னே பயிற்சி பண்ணி இந்த மாதிரி தூங்குறீங்களா? கொஞ்சம் கூட அசைவு இல்லையே, ஒரு நிலை மாற்றமே இல்லையே, அப்படியே ஒரு சிலை மாதிரி அப்படியே படுத்துருக்கீங்களே கேட்டதுக்கு புத்தர் சொன்னார் பதில், நான் வந்து எப்போதுமே விழிப்புணர்வோடு இருக்கிறேன், தூக்கத்துலேயும் விழிப்புணர்வோடையே நான் தூங்குறேன், அதனால் நான் அசைய வேண்டிய அவசியம் எனக்கு இல்லாமல் போயிடுது அப்படின்னு பதில் சொன்னதாக ஓஷோ எழுதியிருக்காரு. சரி, என் பாயிண்ட் என்னன்னா, இருபத்தி நாலு மணி நேரமும் ஒரு மனிதன் தியான நிலையிலே இருக்கிறது, இது சாத்தியமா அப்படின்னு தான் இப்போ நம்ம முன்னால் இருக்கிற மிகப்பெரிய கேள்வி. எங்களுடைய ஞானாசிரியர் அல்லது உலகத்தில் உள்ள எல்லா முக்கியமான ஞானாசிரியர்களும் என்ன பண்ணுவாங்கன்னா, இருபத்தி நாலு மணி நேரம் போய் நீங்கள் தியானம் பண்ணுங்கன்னு சொல்ல மாட்டாங்க. ஒரு மணி நேரம் பண்ணுங்க, ரெண்டு மணி நேரம் பண்ணுங்க, ஆனால் வந்து ஒரே நேரம் ஒரே இடம் அந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சில ஷரத்துகள், கண்டிஷன்ஸ் கொடுப்பாங்களே தவிர இருபத்தி நாலு மணி நேரம் நீங்கள் தியானத்துலேயே தான் இருக்கணும், குடும்பத்தை மறந்துருக்கணும் அப்படின்லாம் யாரும் சொன்னதில்லை. ஆனால் ஓஷோ சொல்கிறது அதுக்கு நேர் மாறான ஒரு விஷயமா இருக்குது. ஆனால் அவர் ஒரு முக்கியமான தகவலை வந்து அவர் சொல்கிறார். சூஃபிசத்தில் ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கவங்க வந்து ரெண்டு மாதிரி நிலைகளில் இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. இதை பற்றி கூட நான் வே வேறு சில கனெக்ஷனில் சில காணொலிகளில் பேசியிருக்கேன். ஒன்று வந்து ஹால், ஒன்று வந்து மக்காம். ஹால் அப்படின்னா வந்து வந்து போகக்கூடிய ஒரு நிலை. மக்காம் அப்படின்னா மாறாமல் நிலையாக தரிப்பட்டு விட்ட ஒரு நிலை. ஒன்று வந்து டெம்பரரி, இன்னொன்று பர்மனெண்ட். ஒன்று வந்து முயற்சி, இன்னொன்று எஸ்டாப்ளிஷ்ட். முயற்சி பண்ண தேவையில்லை. அப்படிதான் எப்படின்னா வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தோழர்கள் சாபா பெருமக்கள் மக்காம் அப்படிங்கிற நிலைமை தான் இருந்தாங்க. எந்த நிலைமையாக இருந்தாலும் கை உடஞ்சி அருந்து விழுந்தா கூட அப்படியே தொழுதுட்டு இருந்தால் அப்படியே தொழுவாங்க. தொழு கை உடஞ்சி விழுந்துருச்சு, அருந்து விழுந்துருச்சு, குத்திட்டானே வயிற்றுல அப்படிங்கிறதுக்காக தொழுகையை விட்டுற மாட்டாங்க. அது உமர் அப்படி தான் பண்ணாங்க. பின்னால் வந்து ஆறு தரம் ஆளால் குத்துனான் ஒருத்தன். அப்போ கூட அவங்க தொழுதுட்டு தான் இருந்தாங்க. முடியல முடியாமல் இருக்கும்போது தான் அவங்க கீழே விழுந்தாங்க. சரி, அப்போ சூஃபிகள்லாம் எப்போதுமே ஒரே மாதிரியான நிலையை மெயின்டைன் பண்ணுவாங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அதே மெயின்டைன் பண்ணுவாங்க. நக்ஷபந்தி தரிக்கால ஒரு ஒரு பாடல் மாதிரி பாடிட்டே வருவாங்க நாகூர் திராக் வரும்போது அப்படின்னு அஜித் மாமா சொல்லியிருக்காங்க. என்ன பாட்டு பாடுவாங்க அப்படின்னும் அது என்னுடைய ஞானாசிரியர் சொன்னாங்க. அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ஹோஸ் பரதம் நசர் பர்கதம், இன்னொன்று ஹல்வத் தர் அஞ்சுமன். இப்போ நம்முடைய பர்பஸ்க்கு வந்து ஹோஸ் பரதம் நசர் பர்கதம் மட்டும் போதும். இதை பற்றி கூட நான் ஏற்கனவே வேற ஒரு கனெக்ஷனில் பேசியிருக்கேன்.
மூச்சில் கவனத்தை வை. ஹோஷ் பர் தம், தம்னா மூச்சு, ஹோஷ்னா உணர்வு. மூச்சில் கவனத்தை வை. மூச்சு எவ்வளோ நேரம் விட்டுருக்கோம்? டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் விட்டுருக்கோம். அப்போ டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் கவனமாக மூச்சை கவனி. நசர் பர் கதம், கால் எடுத்து வைக்கும்போது பாத அடிகளை கவனித்து கவனித்து வை. நடக்கும்போதெல்லாம் கவனமாக நடக்கணும். மூச்சு விடும்போதெல்லாம் கவனித்து மூச்சு விடணும். In other words, twenty four ஹவர்ஸும் விழிப்புணர்வு நிலையிலே இருக்கணும். அதுதான் walking in Zen, sitting in Zen அப்படிங்கிறது. ஆனால் இது எல்லாருக்கும் சாத்தியமா அப்படின்னா கண்டிப்பாக இல்லை, எல்லாருக்கும் சாத்தியம் இல்லை. அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட நேரம், ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஒரு குறிப்பிட்ட பயிற்சியை தொடர்ந்து விடாமல் செஞ்சுக்கிட்டே வந்தால் ஒரு பாயிண்ட் ஆஃப் டைமில் அது உங்களுக்கு நிரந்தரமாயிரும். மூச்சு விடுற மாதிரி இந்த பயிற்சி பண்ணாமல் உங்களால் இருக்க முடியாது அப்படிங்கிற சூழ்நிலை வந்துடும். அதுக்கு பேர் தான் மக்காம் அப்படின்னு சூபிசம் இந்த நிலையை குறிக்குது. அந்த நிலைக்கு வந்துட்டால் போதும், அது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் அந்த நிலை கண்டினியூ ஆயிரும். அது walking in Zen, sitting in Zen அப்படிங்கிறது அப்போ சாத்தியமாகும். ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், இது ரொம்ப கஷ்டமான விஷயம். எதை செய்யும்போது கவனமாக கவனித்து செய்யுங்கன்னு ஹஜரத் மாமா ஒரு பயிற்சி கொடுத்தாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், பல்லு விளக்கும்போது பல்லு விளக்குறோம், இப்போ ப்ரெஷ் எடுக்கிறோம், இப்போ இந்த பக்கம் போகுது, இப்போ அந்த பக்கம் போகுது, இப்போ தண்ணி வாயை கொப்பளிக்கிறோம், இப்போ துப்புறோம் அப்படின்னு உணர்ந்துக்கிட்டே காரியம் செய்யுங்க, ஒரு ஆஃப் அன் ஹவர் செய்யுங்கன்னு சொன்னாங்க. ஆஃப் அன் ஹவர் என்ன, ரெண்டு நாள் ஒரு நாள் போல் செய்யலாமேன்னு நான் நினச்சேன். செய்ய ஆரம்பித்தப்ப தான் தெரிஞ்சது டூ மினிட்ஸ் கூட செய்ய முடியல. என்ன காரணம் அப்படின்னா, நம்முடைய மனம் அந்த அளவுக்கு சிதறி கிடக்குது. ஞானி பரமஹம்சர் ஒரு உதாரணம் சொல்லுவார், நம்முடைய மனசு எந்த அளவுக்கு சிதறி கிடக்கு. நம்முடைய மனசுனா பத்து பேரில் ஒம்பது பேருடைய மனசு, இந்த ஒருத்தருடைய மனசு மட்டும் சிதறாமல் இருக்கா, அவர் ஞானியாக இருப்பார். எந்த அளவுக்கு சிதறி போயிருக்குன்னா, கடுகு பொட்டணம் உள்ள கடுகு இருக்குது, அந்த பொட்டணம் அவுந்துருச்சு, கடுகுலாம் சிதறி விழுந்துருச்சு. இப்போ இந்த கடுகுலாம் எப்படி கண்ணா பின்னான்னு சிதறி இருக்குமோ அந்த மாதிரி தான் நம்முடைய மனம் இருக்குது அப்படின்னு சாதாரண மனிதர்களுடைய மனநிலை எப்படி இருக்குது அப்படின்னு அவர் சொல்கிறார். ஆனால் walking in Zen, sitting in Zen அப்படிங்கிற மனநிலைக்கு ஒரு மனுஷன் போகணும். இருபத்தி நாலு மணி நேரமும் அந்த தியான மனநிலையிலே ஒருத்தன் இருக்கணும், அந்த விழிப்புணர்வோடு ஒரு மனிதன் இருக்கணும் அப்படின்னா அதுக்கு தொடர்ந்த நிலையான பயிற்சிகள் தேவைப்படுது. இன்ஷா அல்லாஹ் அப்படி பண்ணிகிட்டே வரும்போது ஒரு கட்டத்தில் அது வந்து மக்காம் ஆயிரும், நிலையாயிரும். நிலையான பிறகு அதுக்காக தனியாக முயற்சி பண்ணி நம்ம அதை செய்ய வேண்டிய அவசியம் இல்லாமல் போயிடும். நம்ம எதை செஞ்சாலுமே அந்த விஷயத்தை மட்டும் விழிப்புணர்வோடையே நம்ம செய்வோம். அந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம walking in Zen, sitting in Zen அப்படிங்கிற ஒரு நிலைக்கு போயிடுவோம் என்று கூறி இன்ஷா அல்லாஹ் வேறு சில விஷயங்களோடு, நல்ல விஷயங்களோடு விரைவில் சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம்.